Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் மனசாட்சியே இல்லையா, இதயமே இல்லையா, வெட்கமே இல்லையா, கூச்சமே இல்லையா என்று ஒன்றிய பாஜக அரசை பார்த்து கேட்க வேண்டி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் பல்வேறு நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்காக ஒன்றிய அரசு கொடுத்த நிதி விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அதில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒதுக்கிய தொகை ஏதுமில்லை என்றும் இதில் அதிர்ச்சி ஏதுமில்லை எனவும் முரசொலி கூறியுள்ளது. டெல்லிக்கு 43,000 கோடி, பெங்களூருவுக்கு 7,000 கோடி, மும்பைக்கு 4,000 கோடி, சூரத்துக்கு 4,000 கோடி, அகமதாபாத்துக்கு 2,500 கோடி, கான்பூருக்கு 2,600 கோடி, டெல்லியில் இன்னொரு திட்டத்திற்கு 3,000 கோடி, பாட்னா, நாக்பூர், புனே ஆகிய நகரங்களுக்கு தலா 1,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள் என குறிப்பிட்டுள்ள முரசொலி, இவர்களுக்கு இந்த திட்டங்களுக்கு ஏன் நிதி ஒதுக்கினீர்கள் என்று கேட்கவில்லை. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஏன் நிதி ஒதுக்கவில்லை என்பதுதான் நம்முடைய கேள்வி என தெரிவித்துள்ளது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் எழுத்து மூலமாக கேட்ட கேள்விக்கு பதிலளித்த ஒன்றிய அரசு, சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு இதுவரை எந்த ஒரு நிதியும் வழங்கவில்லை என்று ஒப்புக்கொண்டு விட்டது. இதை சொல்வதற்கு கூச்சமே இல்லையா என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள் என்பது 119 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகும். இதன் மொத்த மதிப்பீடு 63,246 கோடி ரூபாய். இது அதிகமான நிதி ஒதுக்க வேண்டிய திட்டமாக இருப்பதாக தெரிவித்து மாநில அரசின் திட்டமாக செயல்படுத்தப்படுவதாக ஒன்றிய அரசு கைகழுவி விட்டது. மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படுவது அதிக மதிப்பீடு கொண்ட திட்டங்கள் இல்லையா? தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கும் போதுதான் அதிக மதிப்பீடு என்று தெரிகிறதா என முரசொலி வினவியுள்ளது. சரி, சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள்தான் மாநில அரசின் திட்டம் என்று ஒதுக்கிவிட்டீர்கள். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையாவது ஒன்றிய அரசின் திட்டம்தானே, அதற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளீர்கள்? எதுவும் இல்லை. உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா என முரசொலி அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியுள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்ட நிதிநிலை அறிக்கையில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிதி ஒதுக்குவதாக எந்த அறிவிப்பும் இல்லை. தமிழ்நாடு என்று சொல்வதற்கே அவருக்கு வாய் கசக்கும், சொல்ல மறுத்திருப்பார் என்று முரசொலி விமர்சித்துள்ளது. மக்களவையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா இது தொடர்பாக கேள்வி எழுப்பினார். இதற்கு ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டா, மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படுவதற்கு ஏற்பட்டுள்ள காலதாமதத்தை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், மிக விரைவில் கட்டுமான பணிகள் தொடங்கும் என்று நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். 2015ஆம் ஆண்டு ஒன்றிய பாஜக அரசால் அறிவிக்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியால் அடிக்கல் நாட்டப்பட்ட மருத்துவமனை இது.
மதுரை எய்ம்ஸ் மெட்ரோ போல 118 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்க வேண்டிய 63,000 கோடி திட்டமல்ல என குறிப்பிட்டுள்ள முரசொலி, ஒரே ஒரு பில்டிங் 2,000 கோடியில் அதனை கூட 10 ஆண்டுகளாக அமைக்க முடியவில்லை என்றால் அமைக்க முடியாத கையால் ஆகாதவர்களா ஒன்றிய ஆட்சியாளர்கள் என விமர்சித்துள்ளது. தொழில்நுட்ப காரணங்களால் தான் தாமதம் என்கிறார் நட்டா. என்ன தொழில்நுட்பம் என்பதை அவரால் விளக்க முடியவில்லை. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமான பணிகள் 95% முடிந்துவிட்டன என்று கடந்த ஆண்டு மதுரையில் வைத்து சொன்னவர்தான் நட்டா என முரசொலி சாடியுள்ளது. இமாச்சல பிரதேசம் பிலாஸ்பூரில் 1470 கோடி ரூபாய் மதிப்பில் 2017 அக்டோபரில் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸ் கட்டி முடிக்கப்பட்டு 2022 அக்டோபர் 5ஆம் தேதி அவரே திறந்தும் வைத்துவிட்டார். ஆனால் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அப்படியே சுற்றுச்சுவர் மட்டும் கட்டப்பட்டு குட்டிச்சுவராக கிடக்கிறது. பிலாஸ்பூரில் ஏன் திறந்தீர்கள் என்று கேட்கவில்லை, மதுரையில் மட்டும் கட்டுவதற்கு ஏன் மனமில்லை என்று கேட்கிறோம் என முரசொலி தெரிவித்துள்ளது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான திட்ட மதிப்பீடு 2022 கோடி ரூபாய். இவர்கள் அறிவித்த போது திட்ட மதிப்பீடு 900 கோடிதான். ஆண்டுகள் பலவாக இழுத்ததால் இப்போது 2000 கோடியை தாண்டிவிட்டது. இந்த திட்ட மதிப்பீட்டுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட பணம் எவ்வளவு என்றால் 64 கோடி மட்டுமே என முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. அதாவது 2022 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்துக்கு கடந்த 3 ஆண்டுகளில் ஒதுக்கிய நிதி 64 கோடி மட்டும்தான். கடந்த ஆண்டு 27.50 கோடி ரூபாய் மட்டும்தான் ஒன்றிய பாஜக அரசு ஒதுக்கி இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் ஒன்றிய சுகாதாரத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் தான் இதனை சொல்லியிருக்கிறார். மதுரை எய்ம்ஸ் கட்ட தாமதம் ஆகிவிட்டது என்று சொல்வதும் ஒன்றிய அமைச்சர்தான். 3 ஆண்டுகளில் குறைவான தொகை ஒதுக்கியதாக ஒப்புக்கொண்டதும் ஒன்றிய அமைச்சர்தான். சென்னை மெட்ரோ திட்டத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை என்று சொல்வதும் ஒன்றிய அரசுதான். அதனால்தான் மனசாட்சியே இல்லையா, இதயமே இல்லையா, வெட்கமே இல்லையா, கூச்சமே இல்லையா என்று ஒன்றிய பாஜக அரசை பார்த்து கேட்க வேண்டி இருப்பதாக முரசொலி தனது தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.